அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குதுல்ல. இந்த பழமொழியை முன் வச்சு தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம் myv3 ads. அந்த நிறுவனத்தை பத்தி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த நிறுவனத்தோட செயல் திட்டங்கள் எந்தவாறு இருந்துச்சுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அது அவங்களோட பிளான் திட்டம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் மதிப்புல இருந்து 1,20,000 மதிப்பு வரைக்கும் அவங்களுடைய பிளான் திட்டம் வச்சிருக்காங்க. அதுக்கு உண்டான பொருளையும் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ ஒரு நிறுவனம் சும்மா பணம் வாங்கிட்டு அப்படியே ஏமாத்துற மாதிரி இல்லை, பொருளை கொடுக்குறாங்க. அந்த பொருளை 3000 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 1,20,000க்கு வாங்கினாலும் சரி, அதுக்கு உண்டான விலை மதிப்பு உண்டான பொருளை வந்து மக்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்ப அந்த பொருளை வந்து நீங்க வந்து வாங்கி நம்மளும் பயன்படுத்தலாம், மற்றவங்களுக்கு விற்று அதை காசாகவும் மாத்திக்கலாம்னு சொல்றாங்க. அது போக இதுல இன்னொரு பெனிஃபிட் எந்த மாதிரி சொல்றாங்கன்னா, விளம்பரம் பாருங்க, விளம்பரம் பார்த்தா வந்து உங்களுக்கு வருமானம் வரும்னு சொல்றாங்க. இது என்னங்க விளம்பரம் பார்த்தா எப்படிங்க வருமானம் வரும், இது கேலியா இருக்குன்னு போது ஆரம்பத்துல எல்லாம் நினைக்கிறாங்க. இது எவ்வாறு விளம்பரத்துல பாக்குறால வருதுன்னா, அந்த விளம்பரம் ஓடக்கூடிய விளம்பரம் வந்து நீங்க கட்டுற அமௌண்ட்டை பொறுத்து ஒரு நாளைக்கு 5 ரூபாயில இருந்து 480 500 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்கன்னா, இப்ப நம்மளே ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம், நம்ம தொழில் பண்றோம், நம்மளோட தொழிலை ப்ரொமோட் பண்ணணும், நம்மளோட இதை விளம்பரப்படுத்தணும், ஏதோ டிவியில லோக்கல் சேனல்லையோ இல்லை ஒரு திரையரங்குலையோ இல்லை ஏதோ ஒரு சேனல்ல விளம்பரம் கொடுக்கணும்னா நம்மளுடைய விளம்பரத்தை வந்து இலவசமா போட மாட்டாங்க, பணம் வாங்கிட்டு தான் போடுவாங்க. அப்ப இப்படி பாத்தீங்கன்னா இப்போ அந்த ஆட்ஸ் பார்த்தா பணம் வரும்னு சொல்றதுல அந்த ஆடுல வந்து எது ஓடுது? குறிப்பா வந்து myv3 ads உறுப்பினர் வச்சுக்கூடமே, அவங்க பேசுற தகவல்கள், அவங்க இதனால என்னென்ன பயன்படுறாங்க தகவல் கொஞ்சம் வந்தாலும், சில சின்ன சின்ன நிறுவனங்கள், சில சின்ன சின்ன கம்பெனிகளுடைய அவங்களுடைய தொழில் விளம்பரங்களை வந்து இதுல கொடுக்குறாங்க. அப்ப இதுல வாங்கி அவங்க போடும்போது வந்து அவங்க இதுல குறிப்பிட்ட தொகையை கொடுத்துதான் வாங்கி தான் போடுவாங்க, இலவசமா போட மாட்டாங்க. இப்போ ஒரு ஏறத்தாழ ஒரு விளம்பரத்துக்கு ஒரு 5000 வாங்கினாங்கன்னா அதுல ஒரு 5 ரூபா 8 ரூபா 500 ரூபா கொடுக்கறதுல வந்து ஒரு பெரிய சிக்கலா இருக்காது அப்படின்னு வந்து myv3 ads நிறுவனம் வந்து இதை சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்ல, இதே மாதிரி பல நிறுவனங்கள் இருக்குது, ஆன்லைன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரிதான் இதுவும் செயல்படுது. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உடல உள்ள விளம்பரதாரர்கள், எங்களோட நிறுவனத்தை நாங்க விளம்பரத்தை கொடுத்து விளம்பரத்தை நடிக்க வச்சு அதுல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துக்கு பதிலாக நாங்க நேரடியாவே உங்களுக்கு மக்களோட மக்களா டீலிங் வச்சு மக்களுக்கே வந்து பிரிச்சு கொடுத்துட்றோம். அதன் மூலமா தான் வந்து எங்களுக்கும் லாபம் கிடைக்கும், உங்களையும் லாபம் பெற வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இது ஒரு நல்ல வாய்ப்பா தர்றோங்கிற மாதிரி myv3 ads நிறுவனம் வந்து கூறி செயல்பட்டு ஒரு கடந்த 3 வருடமா செயல்பட்டு வந்துகிட்டு இருந்தது. தற்பொழுது இப்ப இந்த கம்பெனி மேல ஒரு புகாரு அங்கங்க கொடுத்துருக்காங்க. இந்த புகார்னால வந்து myv3ads நிறுவனர் மதிப்பிற்குரிய சத்யானந்தம் அவர்கள் வந்து இப்ப விசாரணையில போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதான்னு நிறைய விஷயங்களை இப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நம்ம தகவல் திரட்டும் போது நம்ம அந்த myv3adsோட நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு ரூமர் கிளப்புறாங்கல்ல, இந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ் எல்லாம் வருது, அதை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பொதுவா ஒரு அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னா பணத்தை எடுக்க முடியாது, பணத்துல வந்து நான் உங்களோட இதுல வந்து பணத்தை போடவும் முடியாது, எடுக்கவும் முடியாது, அந்த நிறுவனத்தோட மொத்தம் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்ப எங்க நிறுவனம் அப்படி ஸ்டாப் ஆகல, ஏன்னா நாங்க வந்து இன்னும் ஆப் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, எங்களோட எல்லா அலுவலகங்களும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது, ப்ராடக்ட் சேல் ஆகிட்டு தான் இருக்குது. இது வந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது, நீங்க எங்க அக்கௌண்ட்டுக்கே பணமே போட முடியாது. அப்ப இந்த மாதிரி வரப்படுறது வந்து ரூமர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஏமாத்து கம்பெனி. தற்போது இன்னொரு தகவல் ஒண்ணு இப்ப வந்து பரவலா பரவி வருதுங்க. அதாவது இந்த myv3adsோட சோனல் ஆபீஸ்லாம் ஒரு 10 நாளைக்கு மூட போறாங்க அப்படின்னு சொல்லி ரூமர்ஸ் பரவி வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நீங்க என்னங்க மூடுவாங்களா மூட மாட்டாங்களா ஒரு கேள்வி இருக்கும் பாத்தீங்களா? கண்டிப்பா மூடதாங்க போறாங்க. என்ன சொல்றேன் பாக்குறீங்களா? இதை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறக்காண்டி myv3adsோடைய முக்கிய நிர்வாகிகள்ட்ட நம்ம பேசுனதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு ஏற்கனவே நடந்த ஒரு கேஸை வந்து மேற்கோள் காட்டி சொல்றாங்க. அது 2001ல இதே மாதிரி ஒரு நெட்வொர்க் நிறுவனத்துக்கு நடந்த பிரச்சனையை சொல்றாங்க. அவங்களோட நிறுவனத்துக்கும் இந்த மாதிரி சில அரசியல் தலையீடுகளால ஒரு கட்ட பஞ்சாயத்து மூலமாக அவங்கள்ட்ட பணம் கட்டி மிரட்டதே ஆகும். அதுல அவங்க பணம் தரல அப்படிங்கிறதுனால அதனால கோபம் அடைஞ்சு அவங்க நிறுவனத்துக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஆள் செட் பண்ணி அவங்களாவே கேஸ் கொடுக்க வச்சு அது ஒரு பெரிய சிக்கலை கொண்டு பண்ணி அவர் வெளியில வர்றதுக்குள்ள இந்த நிறுவனத்தையே டோட்டலா பிளாக் பண்ணி திரும்ப அவர் வெளியில வரும்போது இந்த நிறுவனத்தை ரன் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சிக்கலை உருவாக்கி விட்டாங்க. அந்த மாதிரி இங்க இல்லாம, ஏன்னா நம்ம கேஸை பொறுத்த அளவுக்கு எங்களை வந்து யாரும் அரெஸ்ட்லாம் பண்ணாங்க, நாங்களே போய் ஆளுநரை சரண்டாகி எங்களோட தகவல் எல்லாத்தையுமே வெளிப்படையா கொடுத்துருக்கோம், அதனால எங்களுக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ரூமரையே நம்ம உண்மையாக்க கூடாது. 10 நாள் நம்மளாவே லீவ் விட்டுருவோம். திரும்ப நம்ம அவங்க சொல்றது நம்ம எம்டின்னு சொல்றாங்க. எம்டி வந்து கண்டிப்பா இந்த வாரம் பெயில் கிடைச்சிரும், அடுத்த வாரத்துல உறுதியா வெளியில வர்றாருன்னு சொல்றாங்க. அப்ப அடுத்த வாரத்துல வந்துடுறாருன்னா திரும்ப எல்லாரும் இப்ப என்ன சொல்றது, சுதந்திர தினம் வருது ஆகஸ்ட் 15. இந்த சுதந்திர தினத்துக்கு வந்து சுதந்திரமா அவர் திரும்ப முதல்ல இருந்து இந்த வேலையை, அதாவது இந்த நிறுவனத்தோட தொழிலை தொடங்குவாருன்னு சொல்லி உறுதியா சொல்றாங்க. அதனால ஒரு 10 நாள் லீவை போட்டு எல்லாம் ஜாலியா ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க திரும்ப மீண்டு வருவோம், கண்டிப்பா மக்களுக்கு வந்து மக்களோட பணத்தை ஏமாற்ற போறதில்ல, கொடுக்க தான் போறோம், மறுபடியும் முன்ன விட வீரியமா வந்து இந்த தொழிலை செய்ய போறோம்னு அவங்க ஒரு உறுதியா சொல்றாங்க. அதனால மக்கள் வந்து தேவையில்லாத சில வீடியோக்களை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இந்த இதை பத்தி பயப்பட வேண்டிய தேவை இல்லைன்னு வந்து நம்ம சொல்ல வரோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழிலை பொறுத்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க, தோல்வி அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. நம்ம வெற்றி பெற போறவங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். ஏன்னா உங்களுடைய நிறுவனம், உங்களுடைய எம்பி என்ன சொல்றாருன்னா, 1 கோடி உறுப்பினரா நம்ம பெறுறதா நம்ம இலக்குன்னு சொல்லி ஒரு பெரிய இலக்கை வைக்கிறாரு. அப்ப அதை நோக்கி செயல்படுறவர் வந்து ஏமாற்றுவாங்களா அப்படின்னா, 100 குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாதுங்கிறதான் சட்டம். அந்த சட்டத்துக்கு ஏற்ப வந்து கண்டிப்பா வந்து நான் இந்த நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி இந்த தீர்ப்பு அவரை விரைவில் பெயில் கிடைச்சி வெளியில வந்து திரும்ப அந்த தொழிலை சுதந்திரமா செயல்படுவாருன்னு உறுதி கூறுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஆப் செயல்படுறதுல எந்த சிக்கலும் இல்லை, ஆப் தொடர்ந்து செயல்படுது. இன்னமும் உறுப்பினரை வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதுல படித்தவங்களும் வர்றாங்க, ஏன் காவல்துறையை சேர்ந்தவங்க வர்றாங்க, மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க வர்றாங்க, இன்னும் நிறைய பேர் உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. அதனால பயப்பட தேவையில்லை. அவரை விரைவில் பெயில் கிடைச்சி அடுத்த வாரமே வெளியில வர்றாருங்கிற தகவலை சொல்றாங்க. வெளியில வந்து திரும்ப நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லி உங்க தொழிலை உங்க கண் முன்னாடி கொண்டு வருவார் நம்புவோம். நன்றி, வணக்கம். இது Raasai tamizha, தமிழ் தேசிய ஊடகம்.